அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, எத்தனை பூஜை செய்தாலும் அந்த கடன் அடையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள். இங்கே வந்து கடன் அப்படின்னு சொல்லும்போது நகை கடனாக இருக்கலாம், அல்லது எந்த கடனாக இருந்தாலும் வட்டி கூட எங்களால் கட்ட முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த பூஜையை செய்யும்போது நிச்சயமாக கடனே உங்களால் வந்து அடைத்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் கடனுக்கு மட்டுமா இந்த பூஜை வேலை செய்யும் அல்லது தீரான தீராத பிரச்சனைகளுக்கு வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால், உடல் நிலை வந்து சரியாவதற்கும் இந்த பூஜை வந்து நமக்கு பயன்படும். ஏதோ ஒரு மனசில் எண்ணம் இருக்குது, அது வந்து நிறைவேறியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், எங்களுடைய பிரச்சனை கோர்ட்டு வரைக்கும் போயிடுச்சு, அது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து கணவன் மனைவி பிரிந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஒரு பூஜை அப்படின்றது மிகவும் சிறப்பாக வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து சரிவர படிப்பதே கிடையாது, சொல் பேச்சு சுத்தமாக கேட்பதே கிடையாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், பசங்க வந்து தவறான வழியில் போகிறாங்களோ என்னவோ அப்படின்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், தவறான வழியில் அவங்க இருக்கிறாங்க, அவர்களை எப்படி நாங்கள் மீட்டு எங்கள் வழிக்கு கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கலிகாலத்தில் நமக்கு உடனே பிரச்சனைகளை போக்கி நமக்கு நல்லதை செய்யக்கூடிய கடவுள் ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் பூஜை, அதாவது ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா சீதா தேவியை பார்த்த பிறகு அவர் வந்து போரெல்லாம் செய்த பிறகு ராமர் கிட்ட வரார். வந்து அந்த விஷயத்தை சொல்கிறார், நான் வந்து சீதையை வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ராமர் வந்து எங்கே இருக்கிறார் அப்படின்னா காட்டில் இருக்கிறார், அஜ்ஞாதவாசம் இருக்கிறார். அந்த இடத்துல என்ன இருக்கும், அங்கே வந்து ராமர் வந்து ஏதாவது தருணம் முன்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பவர்களுக்கு சொல்பவர்களுக்கு ஏதாவது பரிசு தருவது அப்படின்றது ஒரு வழக்கம். ஆனால் அங்கு எதுவுமே இல்லை. ராமரோ அஜ்ஞாதவாசத்தில் வந்து காட்டில் வந்து இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் என்ன செய்தார் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய வெற்றிலைகளை பறித்து அவருக்கு வந்து அவர் மேலே போட்டார். அவரை வந்து ஆற தழுவி அணைத்து கொண்டார். அவர் வந்து போர் புரிந்து வந்த பிறகு உடலெல்லாம் சூடு, இந்த சூட்டை தணிக்கும் விதமாக இந்த வெற்றிலை வந்து அமைந்தது. அதனால் நாமும் இந்த வெற்றிலை பூஜையை ஆஞ்சநேயருக்கு பார்த்திங்கன்னா ராமர் அப்படின்னா கொல்ல பிரியம், அதனால் ராமர் போட்ட வெற்றிலை இது. அதனால் இந்த வெற்றிலையை வந்து நாம் பூஜை செஞ்சோம், ஆஞ்சநேயருக்கு அப்படின்னா நம்முடைய கோரிக்கைகளை க்ஷணப்பொழுதில் அவர் தீர்த்து அருள் செய்வார். கோவிலில் செய்வது இந்த பூஜை சிறப்பு. ஏதாவது சக்திமிக்க ஆஞ்சநேயர் கோவில், சக்திமிக்க அப்படின்னா தினந்தோறும் நித்தியப்படி பூஜைகள் நல்லபடியாக நடக்கின்ற கோவிலில் போயிட்டு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலையால் அர்ச்சனையை வந்து செய்ய சொல்லி நாம் வந்து கொடுத்து அந்த வெற்றிலை அர்ச்சனையை வந்து தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் செய்து வரும்போது நிச்சயமாக அது தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த ஒன்பது வாரத்திற்கு உள்ளாகவே தீரும். என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வெற்றிலை அர்ச்சனை செய்யணும். அதற்கு முன்பாக கடுகு எண்ணெயில் ஒரு தீபத்தை வந்து போடணும். அதில் வந்து ஒரு கிராம்பு வந்து போடணும். இப்படியாக ரெண்டு தீபங்கள், கடுகு எண்ணெய் தீபம் ரெண்டு போட்டு அந்த தீபத்தினுடைய சுடர் வந்து வடக்கு நோக்கி இருக்கணும். ஒவ்வொன்றுத்தில் ஒவ்வொரு கிராம்பை வந்து போடணும். போட்டுட்டு அந்த தீபத்தை ஏற்றிட்டு அர்ச்சனை செய்து முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வரணும். இந்த மாதிரி நாம் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக தீரும். இது வந்து செவ்வாய்க்கிழமையில் செய்வது, அப்படி இல்லைன்னா சனிக்கிழமையில் செய்வது ரொம்ப சிறந்தது. ஒன்பதாவது வாரம் தயிர் சாதம் கலந்து ஆஞ்சநேயருக்கு நைவேத்தியம் வச்சுட்டு பக்தர்களுக்கு விநியோகம் செய்வது சிறப்பு. ஒவ்வொரு வாரமே இப்படி தயிர் சாத பிரசாதத்தை நாம் வந்து செய்யலாம். உள்ள கோவிலில் வைக்கல அப்படின்னாலும் நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, அந்த இடத்துலையே வச்சுட்டு நைவேத்தியம் காட்டிட்டு கூட நீங்கள் வந்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்யலாம். இப்படி ஒன்பது வாரம் காலை நேரத்தில் செய்வது சிறப்பு. முடியாதவர்கள் மாலை நேரத்தில் சுத்தபத்தமாக குளித்த பிறகு கோவிலுக்கு சென்று இப்படி செய்யலாம். இப்படி செய்து பாருங்கள், தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இருக்க முடியாது. அவ்வளவு அற்புத பலன்களை தரக்கூடியது இந்த வெற்றிலை பூஜை. இந்த வெற்றிலையை நூற்றி எட்டு என்ற கணக்கில் நாம் கொண்டு போயிட்டு நூற்றி எட்டு நாமங்களால் அர்ச்சனை வந்து ஐயர்கிட்ட சொல்லி ஸ்பெஷலாக ஆஞ்சநேயனுடைய பெயர்கள் நூற்றி எட்டு அந்த போற்றிகள் இருக்கும் சுவாமி, அதை வச்சு வெற்றிலை அர்ச்சனை பண்ணுங்கள், நூற்றி எட்டு வெற்றிலை வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அவருக்கு தக்க தட்சணையை கொடுத்துட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக மாற்றம் வந்து கிடைக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.